இன்றைய மன்னா. புறாவைப் போல ஆவியானவர் இறங்குதல். வேத வசனங்கள். மத்தேயு 3:16. இயேசு ஞானஸ்நானம் பண்ணப்பட்டவுடனே தண்ணீரை விட்டு மேலேறிச் சென்றார். இதோ, வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல் இறங்கி தம்மீது வருகிறதை அவர் கண்டார். ஏசாயா 61:1. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்குச் சுவிசேஷத்தை அறிவிக்கக் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் அவர் என்னை அனுப்பினார். ஊழியத்தின் வார்த்தைகள். தேவனுடைய ஆவி இறங்கி அவர் மேல் வருவதற்கு முன்பே கர்த்தராகிய இயேசு ஆவியினால் பிறந்தார். அது அவருக்குள் ஏற்கனவே தேவனுடைய ஆவி இருப்பதை நிரூபித்தது. அது அவருடைய பிறப்புக்காக இருந்தது. இப்போது அவருடைய ஊழியத்திற்காக தேவனுடைய ஆவி அவர் மேல் இறங்கியது. இது ஏசாயா 61:1, 42:1 மற்றும் சங்கீதம் 45:7 புதிய ராஜாவை அபிஷேகம் செய்து அவருடைய மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஒரு புறா மென்மையானது, அதன் கண்கள் ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டுமே பார்க்க முடியும். எனவே இது பார்வையிலும் நோக்கத்திலும் மென்மையையும் தனிமையையும் குறிக்கிறது. தேவனின் ஆவி புறாவாக அவர் மீது இறங்குவதன் மூலம் கர்த்தராகிய இயேசு தேவனின் சித்தத்தை மட்டுமே மையமாக கொண்டு மென்மையிலும் தனிமையிலும் ஊழியம் செய்தார். கர்த்தராகிய இயேசு பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்டார். மத். 1:18-20. அவர் பரிசுத்த ஆவியால் பிறந்து பரிசுத்த ஆவியால் கட்டமைக்கப்பட்டார். பரிசுத்த ஆவி அவரது ஆக்கக்கூறாக இருந்தது. இருப்பினும் அவருக்கு இன்னும் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியின் ஊற்றுதல் தேவைப்பட்டது. அவர் கன்னி மரியாளின் கருப்பையில் இருந்தபோது அவர் பரிசுத்த ஆவியால் கட்டமைக்கப்பட்டார். இதன் பொருள் அவர் பரிசுத்த ஆவியின் ஒரு கட்டமைப்பாக இருந்தார். அது உள்நோக்கிய ஒன்று. வெளிப்புறமாக அவர் மீது இறங்குவதற்கு அவருக்கு இன்னும் பரிசுத்த ஆவி தேவைப்பட்டது. ஆமென்.